Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
தூத்துக்குடி அருகே ஆதிநாதர் ஆழ்வார் கோவிலில் சித்திரை தேர் திருவிழாவில் தேரை இழுக்க ஆள் இல்லாததால் நடுவழியில் நிறுத்தப்பட்டது. இதன் பின் பொக்லைன் வைத்து தேர் இழுக்கப்பட்டது. நவதிருப்பதி கோவில்களில் ஒன்பதாவது ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் ஆழ்வார் கோவில் சித்திரை தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்த நிலையில் தெற்கு ரத வீதிக்கு வந்தபோது தேருக்கு பின்னால் தடி போடுவதற்கு ஆள் இல்லாததாலும் வடம் பிடித்து இழுக்க ஆள் இல்லாததாலும் நிறுத்தப்பட்டது. இதனால் பொதுமக்களும் கோவில் நிர்வாகத்தினரும் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் நீண்ட நேரத்திற்கு பின் ஜேசிபி இயந்திரம் கொண்டு மீண்டும் தேர் இழுக்கப்பட்டு மீண்டும் தேர் நிலை வந்தது. இதனிடையே வளைவில் தேர் வரும்போது மேடாக இருந்ததால் கிரேன் மூலமாக நகர்த்தப்பட்டதாகவும் அதன் பின்னர் பக்தர்களை தேரை இழுத்து திருத்தேர் நிலைக்கு வந்தடைந்ததாகவும் அறநிலையத்துறை அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர்.
குன்றத்தூர் திருநாகேஸ்வரர் கோவிலின் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் உள்ள ஸ்ரீ கைலாசநாதர் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.